Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக குக்கர்லேயே ரவாவை வச்சு கேக் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறோம். பவுல் எடுத்துட்டு மெஷர்மெண்ட் கப் எல்லாமே ஒரே கப் அளவாக எடுத்துக்கோங்க. இந்த கப் அளவு 1.5 கப்பு ரவா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சர்க்கரை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எந்த கப் அளவு ரவை எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனைக்காக ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அரை தேக்கரண்டி பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாமே நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கப்பால் மெஷர்மெண்ட் நம்ம எடுத்தோமோ அதே கப் அளவு 1.5 கப்பு பால் எடுத்து காய்ச்சி நல்லா ஆற வச்சு வடிகட்டி எடுத்திருக்கோம். அந்த பாலை நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு வந்து இப்போது 1.5 கப்பு ரவை எடுத்திருக்கோம், 1.5 கப்பு பால், அரை கப்பு அரைச்ச சர்க்கரை, ஏலக்காய், பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்கி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பாருங்க ஊறிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம பாலோட ரவா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ரவா உப்பி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு ட்ரே எடுக்கிறோம். நம்ம நீங்கள் கேக் போடுற ட்ரே வச்சுருந்தாலும் நீங்கள் அந்த ட்ரே எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நான் பிளேட்டில் வைக்க போகிறேன். நம்ம அந்த பிளேட்டை சுற்றி நெய்யை வந்து ஃபுல்லாக தடவிக்கலாம். ஃபுல்லாக ஓரம்லாம் நல்லா கவர் ஆகிற அளவுக்கு தடவி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஓரம்லாம் தடவுறோன்னு சொல்லிட்டு இதே மாதிரி பிளேட் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் ஃபுல்லாக வந்துட்டு தட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாவு வந்துட்டு இந்த பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஃபுல்லாக அந்த பிளேட் ஃபுல்லாக வர அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எல்லா மாவும் ஆட் பண்ணி லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். தட்டி அந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டோம்னா மாவு எல்லாமே ஈவனாக எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் அப்படியே வைங்க. வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும் லைட்டாக. அதுக்கப்புறம் இதில் வந்து நமக்கு தேவையான பாதாம், நட்ஸு எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் பாதாமும் வெள்ளரி விதையும் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. உங்களுக்கு நீங்கள் இது எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக பாதாமும் பொடிஸ் பொடிஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம தூவி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்க்கறதுனால பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம ஒரு குக்கர் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது உள்ளே வந்துட்டு ஒரு கலவடை வச்சுட்டு இப்போ இந்த தட்டில் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தட்டை அது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணி மீடியம் சிம்மில் அடுப்பை வைங்க. வச்சு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் ஒரு குச்சியோ இல்லை ஒரு நைஃபோ நீங்கள் உள்ளே விட்டு பாருங்கள். விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு வேகலைன்னா ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வேக வைக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் ஒன்று வச்சிங்க. வச்சுட்டு எந்த கப்பால் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தோமோ அதே கப்பால் 1/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இதுக்கு வந்து பாகுபதமும் கொதிக்கணுன்றது தேவையில்லை. சர்க்கரை லைட்டாக கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கேக் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளேட்டில் நம்ம ஜீராவை கலந்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கலக்கிறதுனால கேக்கு ரொம்பவுமே டேஸ்டாக இருக்கும். பாருங்க, நம்ம ஜீராவோட நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த டைப்பில் பீஸ் வேணுமோ நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா நைஸாகவே அழகாக உள்ளே இறங்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம திருப்பி பீஸ் போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா பக்கமும் பீஸ் போட்டாச்சு. இப்போது ஒரு பிளேட் அது மேலே கவுத்துடலாம். கவுத்துட்டு நீங்கள் திருப்பி எடுத்தீங்கன்னாக்கா அழகாக வந்துடும். பாருங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு அழகாக வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரவையில் குக்கரை வச்சே நம்ம கேக் ரெடி பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கும் கலர்ஃபுல்லாகவே இருக்குது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம கவலையே பட தேவையில்லை. அவன் இல்லை நம்மளால கேக்கு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. குக்கரை வச்சே அருமையான டேஸ்டியாக சீக்கிரமாகவே செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி. பார்த்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ஈவினிங்கில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் செய்து கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.